ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரித்திகாவோட ரொம்பவுமே முக்கியமான நாள். அதுக்கு தான் நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம்.
வீட்டிலேருந்து
போகிறப்பவே காளான் பிரியாணி, அப்புறமா பாப்பாவுக்கு மிக்ஸ்டு ஃப்ரூட்ஸ் பாக்ஸும் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியாச்சு. நாங்களும் வீட்டிலேயே சாப்பிட்டுட்டு பாப்பாவை கூட்டிகிட்டு ஸ்டேடியத்துக்கு கிளம்பிட்டோம்.
இன்றைக்கி
கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஸ்கேட்டிங் காம்படிஷன் தான் பார்த்திங்கன்னா நடக்க போகுது. அதில் டோட்டலாக ஐநூறு குழந்தைங்க வந்து கலந்துக்கிறாங்க. அதில் நம்ம ரித்திகாவும் ஒன்று.
இந்த காம்படிஷன்
நடக்க போகுது அப்படிங்கிறப்போ நாங்கள் என்ன நினச்சோன்னா, பாப்பா இப்போ தானே ஒன் மந்த் வந்து கிளாஸ் ஜாயின் பண்ணியிருக்கா, சரி இந்த அனுபவத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டுன்னு சொல்லிட்டு நாங்கள் கூட்டிகிட்டு போயிருந்தோம். ஆனால் சத்தியமாக இந்த ஒரு விஷயத்த பாப்பா கிட்டேருந்து நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஃபஸ்ட்டு ரவுண்டில் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா கோல்டு மெடல் வந்து அடிச்சிட்டா. எங்கள் அவங்க சாருக்குமே இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய இதாக தான் இருந்துச்சு. அப்புறம் அந்த மெடலை கொண்டு வந்து அவங்க அப்பா கழுத்தில் எங்கள் கழுத்துலலாம் போட்டால் அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எமோஷ்னலாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு இந்த மூமெண்ட் எங்களுக்கு. அப்புறமா செகண்ட் ரவுண்டில் ரித்திகா சில்வர் மெடல் வந்து பார்த்திங்கன்னா வின் பண்ணியிருந்தா. ரித்திகாவுக்கு ஸ்கேட்டிங்கில் இவ்வளோ ஆர்வம் இருக்குது அப்படிங்கிறத இந்த இதுலேயே பார்த்திங்கன்னா நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக ஒரு அப்பா அம்மாவாக ரித்திகாவுக்கு என்னெல்லாம் நாங்கள் வந்து அடுத்தடுத்த லெவல் போகிறதுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமோ, சப்போர்ட் பண்ண முடியுமோ, அது எல்லாத்தையும் நாங்கள் இனிமேல் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். டாடா.